வாடிக்கையாளர்களே, KOLATHUR Kadappa road, வானத்தின் வாசல் சர்ச் மிக அருகில் நாம் இருக்கின்றோம். 24 அடி ரோட்டில் இந்த அருமையான இடம் விற்பனை. 60 அடி ஃப்ரண்டேஜ். வாடிக்கையாளர்களே, 24 அடி ரோட்டில் 60 அடி ஃப்ரண்டேஜ், டெப்த்து 27 அடி மட்டுமே. 1620 ஸ்கொயர் ஃபீட் இடம். இதை இரண்டாக பிரித்து தரப்படும். 30க்கு 27, 810 ஸ்கொயர் ஃபீட்டில் இரண்டு பிளாட்டுகள் உள்ளன. மொத்தமாக வாங்கினால் 1620 square feet, east facing, online பட்டா. ஒரு ஸ்கொயர் ஃபீட் விலை 5000 ரூபாய் மட்டுமே. மிக மிக சரியான விலை. வாடிக்கையாளர்களே, இவ்வளோ ஃப்ரண்டேஜ் இடம் கிடைப்பதில்லை. மிக அருமையான இடம், அதுவும் 24 அடி ரோட்டில் உள்ளன. மிக விரைவாக வந்து இந்த அருமையான இடத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. வாங்க, இந்த தெரு முழு இந்த இடத்தை சுற்றி பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, 24 அடி ரோடு. இந்த இடம் 60 அடி ஃப்ரண்டேஜ், அதை 60 அடி அகலம், 27 அடி நீளம், டெப்த் 27 அடி மட்டுமே. 1620 ஸ்கொயர் ஃபீட் உள்ளது. இதை இரண்டாகவும் மற்றும் மூன்றாகவும் பிரித்து தரப்படும். 810 ஸ்கொயர் ஃபீட் இரண்டாக பிரித்தால் ஒரு சதுரடி விலை 5000 ரூபாய் மட்டுமே. 40 லட்சம் ரூபாய். 40 லட்சம் ரூபாயில் 800 ஸ்கொயர் ஃபீட் இடமும் கிடைக்கின்றன. வாடிக்கையாளர், மிக அருமையான இடம். விரைவாக வந்து இந்த இடத்தை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.